வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாலவாக்குங்க. சாலவாக்கம் பக்கத்தில் பள்ளியாகரன்ற ஒரு வில்லேஜுங்க. அந்த வில்லேஜில் தான் இந்த இடம் இருக்குது. எஸ்ஹெச் ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. என்ஹெச்லேருந்து ஒரு ஆறாவது கிலோமீட்டருங்க இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்துக்கு வந்து ஃபுல்லாக முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெரிய லே அவுட்டு தாங்க. அந்த லே அவுட்டு வழியில் தாங்க இப்போ நம்ம இந்த இடத்துக்கு போனோம். அந்த வழி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது அடி ரோடுங்க. நாற்பது அடி ரோடு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்கள், லே அவுட்டு தாங்க. அந்த பனை மரத்துலேருந்து தென்னை மரம் வரைக்கும் பவுண்ட்ரிஸ் போகுங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்ட் அறுபதனாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஏக்கர் அறுபது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் அனுப்புங்க. நேரடி ஓனர் தான், உட்காந்து பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம், thank.